என்னதான் பார்த்து பார்த்து மீன் குழம்பு வச்சாலும், கிலோ கணக்கில் மீனே போட்டாலும் மீன் குழம்போட டேஸ்ட்டே வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 4 மீன் போட்டாலும் குழம்பு நச்சுன்னு இருக்கும். அதுக்கு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கினதும் 2 பழுத்த தக்காளியை சேர்த்து நல்லா கசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அது வதங்கினதும் உப்பு, தனி மிளகாய் தூள், குழம்பு மசாலா சேர்த்துக்கோங்க. குழம்பு மசாலா இல்லாதவங்க என்னென்ன சேர்க்கலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மசாலா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 லெமன் சைஸ்க்கு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் 2 பழுத்த தக்காளி, 3 பல் பூண்டு, கால் மூடி தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி அது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குழம்பு கொதி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு குழம்போட கன்சிஸ்டன்சி திக்காக வேணுமா தண்ணியாக வேணுமான்னு இப்போ தான் நீங்கள் டிசைட் பண்ணணும். ஏன்னா மீன் போட்டதுக்கப்புறம் குழம்பு கண்டிப்பாக வத்தாது. குழம்பு நல்லா திக்காக வேணும்னா அந்த அளவுக்கு வத்த விட்டுட்டு அதுக்கப்புறம் மீன் போடுங்க. மீன் போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைங்க. மீன் குழம்பு மட்டும் நேரம் ஆக ஆக தான் அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ 1 மணி நேரமாவது வச்சிருந்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.